வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சனில் mor kuzhambu ப்ரீமிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ரீமிக்ஸ் ரெடியாக இருந்ததுன்னா இன்ஸ்டண்ட்டாக நினச்ச நேரத்தில் mor kuzhambu ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருக்கும். இந்த ப்ரீமிக்ஸை யூஸ் பண்ணி நம்ம ரெண்டு விதமான mor kuzhambu நம்ம இன்னைக்கு பண்ணிடுவோம். நம்ம சாதத்துக்கு வேணாலும் mor kuzhambu பண்ணிக்கலாம். அதே நேரம் சில சமயம் நம்ம வந்து சேவை பண்ணுவோம், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து mor kuzhambu இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்போம். அப்பயும் டக்குன்னு இதை கலந்துட்டோம் அப்படின்னா நமக்கு mor kuzhambu ரெடி ஆகிடும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த mor kuzhambu ப்ரீமிக்ஸ் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணி mor kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். mor kuzhambu ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா சாமானும் நான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வந்து ஏதாவது ஒரு கப்போ டம்ளரோ வச்சு அளந்துக்கணும். நான் வந்து இந்த கப்பு யூஸ் பண்ணி எல்லாமே அளந்திருக்கேன். இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு மல்லி. நான் ஒரு 8 காஞ்ச மிளகாய் எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட கம்மி போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் பச்சரிசி, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் அதே கப்பில் 3 கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம டெசிகேட்டட் கோகோனட் கூட எடுத்துக்கலாம். வாங்க இப்போ இது எல்லாத்தையும் எப்படி வறுக்கிறது நம்ம பார்ப்போம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இல்லை நம்ம எடுத்து வச்சிருக்கிற துவரம் பருப்பு சேர்த்துப்போம். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இது வந்து நல்லா செவக்க வறுக்கணும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து வறுபடுறதுக்கான டைம் வந்து வேற வேற ஆகும். அதனால ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நம்ம வறுத்துக்கணும். துவரம் பருப்பு பாருங்க, நல்லா மணம் வருது. கோல்டன் கலருக்கு நல்லா வறுபட்டாச்சு. இது நம்ம இப்போ வேற பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுக்கிற கடலை பருப்பு சேர்த்துருவோம். கடலை பருப்பையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பச்சை வாசனை போக நல்லா கோல்டன் கலர் வர்ற மாதிரி நல்லா வறுத்துக்கணும். கடலை பருப்பு வறுபடும் போதே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மிளகா வத்தல், இதையும் சேர்த்துடலாம். பருப்போடு சேர்த்து மிளகா வத்தலையும் வறுத்துப்போம். பச்சை வாசனை போய் கோல்டன் கலர் நல்லா வறுபட்டாச்சு. மிளகாயும் பாருங்க நல்லா வறுபட்டுருக்கு. இதையும் நம்ம இந்த துவரம் பருப்பு வறுத்தோம் இல்லையா அதோட சேர்த்துக்கலாம். இதே கடாயில மல்லி வறுத்துப்போம். மல்லி வந்து ரொம்ப சீக்கிரம் வறுபட்டுடும். நல்லா வாசனை வரும் பாருங்க, அந்த அளவுக்கு வறுத்தா போதும். மல்லியும் பாருங்க நல்லா நிறம் மாறி நல்லா வறுபட்டாச்சு, நல்லா வாசனையும் வருது. இப்போ இதையும் வந்து நம்ம பருப்பெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா அந்த பிளேட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். பச்சரிசி இதையும் வறுத்துக்கலாம். அரிசி லேசாக நிறம் மாறி வரும்போது மிளகு சேர்த்துக்கலாம். அரிசியும் மிளகையும் சேர்த்து வறுத்துப்போம். மிளகும் பாருங்க நல்லா வறுபட்டாச்சு. அரிசியும் பாருங்க நல்லா நிறம் மாறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் இப்போ ஜீரகம் சேர்த்துருவோம். இந்த கடாயோட சூட்லேயே ஜீரகத்தை வறுத்துக்கலாம்.
இதுலேயே வந்து 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். அரை டீஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வறுபடுறதுக்கு இந்த கடாயோட சூடே போதும். ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ண வேண்டியதில்லை. இப்போ இதையும் வந்து நம்ம பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துருவோம். இப்போ ஸ்டவ்வில் அதே கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஃப்ளேமையும் சிம்மில் வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துப்போம். ஈரம் போக கொஞ்சம் ட்ரை ஆகும் இல்லையா, அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இந்த ஃப்ரெஷ்ஷான தேங்காய்க்கு பதிலாக நம்ம டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வறுக்க வேண்டாம், லேசாக சூடு படுத்திக்கிட்டா போதும். தேங்காய் பாருங்க இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். லேசாக நிறம் கூட மாறி இருக்கு பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் துருவல் இது எப்படியே இருக்கட்டும். இந்த கடாயோட சூட்லேயே இன்னும் கொஞ்சம் இது ஈரம் இருந்தால் கூட நமக்கு அது ட்ரை ஆகிடும். இது எல்லாமே சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம வறுத்து வச்ச பருப்பு எல்லாமே நல்லா சூடு ஆறியாச்சு. மிக்சி ஜார் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிளகா வத்தல் காம்பெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ மிளகாயை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. வறுத்து வச்ச பருப்பையும் சேர்த்துப்போம். இப்போ இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டாச்சு. இந்த ஃபைன் ரவா பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. நம்ம வறுத்த தேங்காயும் நல்லா சூடு ஆறியாச்சு. அதையும் வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, இந்த பவுடரை இந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். மோர் குழம்புக்கு தாளிக்கணும் இல்லையா, அதுக்கு ஸ்டவ்வில் இந்த கடாய் வச்சுருக்கேன். தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். கருவேப்பிலை பாருங்கள் நல்லா வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துப்போம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயத்தை நல்லா வறுத்துப்போம். வெந்தயம் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா படப்படன்னு பொரியுது இல்லையா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்துருக்கோம் இல்லையா, அதே பிளேட்டில் எடுத்துக்கலாம். இதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். இதையும் ஸ்டவ் ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். கடுகு நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வரும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். கடுகு பாருங்க பொரிய ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். இல்லைன்னா கடுகு ஃபுல்லாக வெடிச்சு வெளியில வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாயோட ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கடுகு பாருங்க நல்லா அப்படி பொரிஞ்சிட்டு இருக்கு. நல்லா அப்படி மூடியை திறந்து அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். இந்த கருவேப்பிலை வெந்தயம் எல்லாம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதுலேயே வந்து இந்த கடுகு ஜீரகத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம வறுத்து பவுடர் பண்ணி வச்ச இந்த பவுடரும் வந்து நல்லா சூடு இல்லாமல் நல்லா ஆறி இருக்கு இல்லையா. அந்த தாளிப்புமே நல்லா சூடு ஆறியாச்சு. கருவேப்பிலெல்லாம் பாருங்க நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா வறுத்துருக்கோம். இப்போ இந்த தாளிப்பை நம்ம இந்த பொடியில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மோர் குழம்பு ப்ரீமிக்ஸ் அவ்வளோதாங்க, ஈஸியாக ரெடி ஆயாச்சு. பாருங்கள் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் இது நல்லாயிருக்கும். மோர் குழம்பு ப்ரீமிக்ஸ் பவுடரை யூஸ் பண்ணி மோர் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். பாருங்க, இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் mor kuzhambu premix சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்படி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். ஒரு 2 நிமிஷம் இது எப்படியே இருக்கட்டும். ஒரு 2-3 நிமிஷம் ஆயாச்சு. பாருங்கள், இந்த பருப்பு இருப்பு அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கும். மோர் குழம்புக்கு தயிர் நல்லா சிலுப்பி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவு இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பாருங்கள், mor kuzhambu பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. ப்ரீமிக்ஸை யூஸ் பண்ணி இன்னொரு மெத்தடில் நம்ம mor kuzhambu பண்ணலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன வெஜிடபிள் வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து சுண்டை வத்தல் போடுறேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா mor kuzhambu ப்ரீமிக்ஸ், அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். இது இதில் சேர்த்துருவோம். இந்த மாதிரி கொஞ்சம் பொரிஞ்சு வரும். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுக்கணும். ஒரு 2 நிமிஷம் அப்படி நல்லா ஃப்ரை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் நமக்கு நல்லா கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு தேவையான அளவு தயிரை நல்லா சிலிப்பிட்டு இதில் சேர்த்துப்போம். மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது லேசாக கொதிச்சு வரட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், லேசாக நுரைச்சி வருது இல்லையா, இந்த அளவுக்கு வந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் கொத்தமல்லியை அப்படி கையாலேயே நல்லா அப்படி பிச்சு போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்விங் பவுலில் எடுத்துக்கலாம். ஈஸியாக mor kuzhambu ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இதை யூஸ் பண்ணி நம்ம 2 விதமாக மோர் குழம்பும் பண்ணிட்டோம். ஜஸ்ட் இந்த ப்ரீமிக்ஸை வெந்நீரில் மிக்ஸ் பண்ணாலே போதும், mor kuzhambu ரெடி ஆகிடும். இல்லை நமக்கு வெஜிடபிள்ஸ் ஏதாவது சேர்க்கணும், கொஞ்சம் எண்ணெயெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்னா இந்த மெத்தட்லேயும் நம்ம பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெந்நீரில் மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அந்த mor kuzhambu நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. பச்சை mor kuzhambu பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. இப்போ அடுத்தது வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தாளித்து பண்ணோம் இல்லையா, அந்த mor kuzhambu டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது நம்ம வந்து ஸ்டவ்ல வச்சு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கு. நல்லா தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரில் அருமையாக இருக்குது. ரெண்டுமே வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. எப்போ நமக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பிஸியாக இருக்கிற நேரத்தில் அந்த பிஸியான பீப்புள் அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ப்ரீமிக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நினச்ச நேரத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈவன் குழந்தைங்க வந்து வெளியில எங்கேயாவது தங்கி படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். எங்கேயாவது ட்ரிப் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் வெளியில சாப்பிட மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அவங்களும் வந்து இந்த ப்ரீமிக்ஸ் வச்சிருந்தாங்க, ஒரு சின்ன ரைஸ் குக்கர் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு சாதம் பண்ணி வெந்நீர் வச்சு மிக்ஸ் பண்ணாங்கன்னா அவங்களும் நல்லா அழகா சாப்பிட்டுடலாம். டக்குன்னு நமக்கு ஏதாவது டிஃபனுக்கு வேணாலும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி இந்த mor kuzhambu ப்ரீமிக்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க, சூப்பராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.